1 லட்சம் கடன், 74 லட்சம் வட்டி. ஒரு கிட்னியே போச்சு. வெறும் 1 லட்சம் கடனுக்காக ஒரு விவசாயி தன் கிட்னியையே வித்திருக்காருன்னா நம்ப முடியுமா? இது ஏதோ சினிமா கதை இல்ல, மகாராஷ்டிராவுல நிஜமா நடந்த பயங்கரம். விவசாயத்துல நஷ்டம், பிழைக்க வழியில்லாம பால் பண்ண வைக்கலாம்னு ரோஷன் அப்படிங்கிற விவசாயி 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்குறாரு. ஆனா அந்த கந்துவட்டி கும்பல் போட்ட கணக்கு இருக்கே, ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வட்டி. 1 லட்சம் கடன் சில வருஷத்துல 74 லட்சமா மாறிடுச்சு. கையில இருந்த 2 ஏக்கர் நிலம் போச்சு, டிராக்டர் போச்சு, நகை நட்டு எல்லாம் போச்சு. ஆனாலும் வட்டி குறையல, மிரட்டல் மட்டும் குறையவே இல்ல. நம்ம ஊர்லயும் பல இடங்கள்ல மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டின்னு விவசாயிகளை இப்படித்தான் சுரண்டிட்டு இருக்காங்க. இந்த குடுவைக்கு முடிவே இல்லையா? கடைசியில அந்த கும்பல் கொடுத்த மிரட்டலுக்கு பயந்து கம்போடியா நாட்டுக்கு போய் தன் ஒரு கிட்னியை 8 லட்சத்துக்கு வித்து அந்த பணத்தையும் அவங்களுக்கே கொடுத்திருக்காரு அந்த அப்பாவி விவசாயி. எல்லாத்தையும் இழந்தாச்சு, இனி உயிரை விட தவிர வேற வழி இல்லைன்னு அந்த விவசாயி கதறது நெஞ்சையே பிழியுது. ஒரு கிட்னிய வித்தும் கடன் தீரலையா? போலீஸ் கிட்ட புகார் கொடுத்தும் இன்னும் நடவடிக்கை இல்லைங்கிறது தான் வேதனையின் உச்சம். கந்து வட்டிங்கிறது ஒரு சமூக நோய். இது ஒரு விவசாயியோட உழைப்ப மட்டும் இல்ல, உயிரையே குடிக்குது. இந்த கொடுமைக்கு காரணமானவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அநீதிய வெளி உலகத்துக்கு சொல்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.